ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் ஹையர் செகண்டரி ஸ்கூலில், அரசு மேல்நிலைப்பள்ளி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நம்ம என்ன டிகிரி படிச்சிருக்கோமோ அந்த பாடத்துக்கான ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட TRB நடத்தக்கூடிய TET exam, P G T R B exam, P O exam இந்த மாதிரி தேர்வுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கும் போதும், அது மட்டும் இல்லாமல் நம்ம படித்த டிகிரியை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கான சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும் ப்ராப்பரான ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் உங்கள் மேலே தன்னம்பிக்கையை வச்சு நம்பிக்கையோட முயற்சி பயிற்சி பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து, அப்போது இந்த எக்ஸாமுக்கான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியம், English மீடியம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜரை மட்டும் நம்ம படித்து நல்ல மார்க் எடுத்துடலாம், சைக்காலஜி கரண்ட் பிரிச்சுக்கே தமிழ் தகுதி தேர்வு வந்து லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து மார்க் வராது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் ஹையர் செகண்டரி ஸ்கூலில், அரசு மேல்நிலைப்பள்ளி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நம்ம என்ன டிகிரி படிச்சிருக்கோமோ அந்த பாடத்துக்கான ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட PG + B.Ed படிப்போம். நம்ம பிஎட் படிக்கும் போதே என் மகா வந்து டீச்சருக்கு வந்து படிச்சுட்டு இருக்கா, என் மகன் வந்து வாத்தியாருக்கு வந்து படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து சொந்தக்காரங்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. பட் ஒன்ஸ் நம்ம PG plus PG plus B Ed படித்து முடிக்கும், TRB நடத்தக்கூடிய TET exam, P G T R B exam, P O exam இந்த மாதிரி தேர்வுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கும் போதும், அது மட்டும் இல்லாமல் நம்ம படித்த டிகிரியை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில், அதுவும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அப்படி இருக்கும்போது ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போ ரீசெண்டாக முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் உங்கள் பாடத்துக்கு உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான். இதை மைண்டில் வச்சு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கான சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும் ப்ராப்பரான ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் உங்கள் மேலே தன்னம்பிக்கையை வச்சு நம்பிக்கையோட முயற்சி பயிற்சி பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணையமே வந்து வாங்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா PG + B.Ed, அதே மாதிரி M A B Ed, M S C B Ed, M C A B Ed, M Com B Ed இது படித்தவங்க எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி எல்லாருமே வந்து PG + B.Ed நானும் என்னால் வந்து பாஸ் பண்ண முடியும் முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நிறையா பேர் PG + B.Ed படித்து முடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரைவேட் ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன ஊதியத்துக்கு ஒரு ten thousand, five thousand, seven thousand இந்த மாதிரி சேலரிக்கு ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையுமே வந்து தன்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வந்து போராடிட்டு இருப்பாங்க. ஸோ உங்கள் லைஃப் மாறணும் அப்படின்னா நீங்கள் படித்த டிகிரியை இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் கிளியராக யூஸ் பண்ணும்போது உங்கள் லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே நம்ம படிக்கும்போது இப்போ தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தோம் அப்படின்னா காலேஜ் படிக்கும்போது English மீடியம் நார்மலாக அரியர் இல்லாமல் எப்படியாவது பாஸ் அவுட் பண்ணி வெளியே வந்துடணும் அப்படின்னு படிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் காலேஜில் ஃபஸ்ட்டு கிளாஸு, செகண்ட் கிளாஸு இதெல்லாம் வந்து மேட்ரு கிடையாது. இந்த போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் வந்து நல்லா அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். நான் வந்து டுவெல்த்தில் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸு, ஸ்டேட் ஃபஸ்ட்டு, காலேஜில் வந்து டாப்பரு, அதெல்லாம் வந்து மேட்ரே கிடையாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அந்த போட்டித் தேர்வுக்கான பாட சம்மந்தப்பட்ட பாடத்திட்டத்தை யார் நல்லா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்களோ, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் போட்டித் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க எடுக்க முடியும், ஒரு அரசு வேலையுமே வந்து வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வர என்கொயரியில் ஒரு சில என்கொயரி வந்து சார் நான் வந்து பிபிஏ படித்தேன், யூஜி வந்து பிபிஏ, பிஜி வந்து எம்காம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் மேஜர். நீங்கள் படிக்கும் போதே ப்ராப்பரான ஒரு டிகிரியை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூஜி வந்து எம்ஏ தமிழ் அப்படின்னா பிஜியுமே எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎடு, இது வந்து ஒரே டிகிரி ஈஸியாக வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் வந்து B S C microbiology and M S C microbiology அப்படின்னா நீங்கள் பாட்னி இல்லைன்னா சுவாலஜி அந்த ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதி உடையவர். அதே மாதிரி நான் M S C computer science, P B S C computer science, அப்புறம் பிஜியில் வந்து எம்சிஏ இந்த டிகிரி உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கிராஸ் மேஜரு நீங்களுமே வந்து ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஈக்குவலன்ட் அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது, யூஜி ப்ளஸ் பிஜி இந்த ரெண்டுமே வந்து ஈக்குவலாக தான் இருக்குது, இந்த டிகிரி வந்து இதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யூஜிஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரூவல் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்டுமே வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்கோம். அதை நம்ம கா இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது காட்டுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டு. ஓகேவா? ஸோ நீங்கள் காமனாக ஒரே டிகிரி அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் மேக்ஸிமம் ஒரு சில ஒரு சில நபர்கள் வந்து கிராஸ் மேஜராக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் இந்த ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டை வந்து காட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே நியூ சிலபஸ் தான். இப்போ ரீசெண்டாக பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது நம்ம படிக்கும்போது இருந்த பாடம் வேற, இப்போ இருக்கிற பள்ளி பாடங்கள் வேற. அப்போ இப்போ எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம லெசனை டீச் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுக்கு அடாப்ட் ஆகிட்டு நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஸ்கூலில் வந்து அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், பத்து வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ப்ரைவேட் ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்து நான் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான். மேபி இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூலோ கேர்ள்ஸ் ஸ்கூலோ கோயட் ஸ்கூலுக்கோ வந்து ஒர்க் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஸ்ட்ரகிள் இல்லாமல் ஈஸியாக அந்த கிளாஸில் போய்ட்டு டீச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸு. பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுடைய போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அதுதான் வந்து ஹைலைட்டு. அப்போது இந்த எக்ஸாமுக்கான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியம் English மீடியம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்து படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் நூற்றி பத்து மார்க் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மட்டும் மேஜர்லேருந்து நூற்றி முப்பது வினாக்கள் வந்து கேட்பாங்க. நூற்றி முப்பது மதிப்பெண்கள் அவைலபிளாக இருக்குது. சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்து மொத்தமாக ஒரு டுவெண்ட்டி மார்க் இருக்குது. ஆனால் மீதமுள்ள எல்லா படத்துக்குமே மேஜர்ல இருந்து நூற்றி பத்து வினாக்கள், முப்பது மார்க்கு சைக்காலஜி அண்ட் பத்து மார்க்கு கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, அப்போ நீங்கள் உங்களுடைய பாடத்தில் எவ்வளவு அப்டேட்டாக இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட்டு. அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் கோட்டை விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. ஓகேவா? ஸோ படிக்கும்போதே தமிழ் தகுதி தேர்வு, main ex major exam and psychology, current affairs இந்த நாலுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. மேஜரை மட்டும் நம்ம படித்து நல்ல மார்க் எடுத்துடலாம், சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் தமிழ் தகுதி தேர்வு வந்து லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து மார்க் வராது. ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும் அப்படின்னா சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் அந்த நாற்பது மதிப்பெண்கள் மிக முக்கியம். அதையுமே தெரிஞ்சு புரிஞ்சு படிங்க. So psychology, current affairs G K, major and Tamil தகுதி தேர்வு இந்த நாளுக்குமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. இந்த மேற்கோளுக்கு இணங்க இப்போ உள்ள சொசைட்டியை பொறுத்த மட்டும் ஒரு டீச்சர்ஸ் ஒரு கிளாஸில் நம்ம என்ன டீச் பண்ணுறோமோ, ஸ்டூடெண்ட் கிட்ட நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோமோ, எப்படி ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போகிறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் ஒரு வகுப்புறை சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா அமையுது. ஒரு மாணவனுமே வந்து பார்த்திங்கன்னா சிறந்த மாணவனாக வந்து இருந்துகிட்டு இருக்கான். ஒரு காலகட்டத்தில் ஒரு மாணவனை அடிக்கலாம், சிறந்த மாணவனை கொண்டு வரணும் அப்படின்னு பல்வேறு நடைமுறைகள் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு மாணவனை திட்டக்கூடாது, அவன் முகம் சுளிக்கிற மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு நடைமுறைகள் இருந்தாலுமே பட் ஒரு அஸ் ஏ டீச்சராக இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக முடியும். So once a teacher always a teacher. So think பண்ணி பாருங்கள். நீங்கள் படித்த டிகிரியை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது PG + B.Ed படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.